மகர ராசி அன்பர்களே, இந்த 2024ஆம் வருடம் பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த மகர ராசி என்பவர்களுக்கு ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் இரண்டாம் இடத்துல, அதாவது தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் அமர்ந்திருக்கு. உங்க ராசியில சூரியனும் புதனும் இணைவு பெற்றிருக்கு. சூரியனுங்கிறது யாரு? எட்டுக்குரியவன், அட்டமாதிபதி, வலி வேதனை துக்கம் துயரத்தை கொடுக்கக்கூடியவன். புதனுங்கிறது யாரு? ஆறுக்குரியவன், கடன் நோய் எதிர்ப்பு பகையை தரக்கூடியவன். ஸோ 6 8ஆம் அதிபதிகள் இணைந்து உங்க ராசியிலேயே உட்கார்ந்திருக்கார். அப்போ என்ன ஆகும்? ஒரு மனக்குழப்பம் ஏற்படுத்தும். அதாவது மனதில் தேவையில்லாத நெகட்டிவ் எண்ணங்களை உங்களுக்கு வர வைக்கக்கூடிய தன்மை, ஒரு மாதிரி ஒரு டல்லாக இருக்கக்கூடிய தன்மை, கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மையை தரும். அப்போ என்ன பண்ணணும்? பாசிட்டிவ் எண்ணங்களை விதைத்து கொள்ளணும். ஒரு நெகட்டிவ் எண்ணங்களை டோட்டலாக எரேஸ் பண்ணணும். என்ன ரொட்டீனாக செய்கிறீங்களோ அதை அப்படியே நீங்கள் செஞ்சுக்கலாம். புதிய விஷயங்கள், புதிய காரியங்களில் ஈடுபடுவது, ஸோ இந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இதை செய்தால் நமக்கு நன்மையா தீமையா என்பது அலசி ஆராய்ந்து குடும்ப உறுப்பினரோடு டிஸ்கஸ் பண்ணி புதிய விஷயங்களை செய்வது தான் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, அதே சமயத்தில் இந்த சூரியனானது இந்த 13ஆம் தேதி, பிப்ரவரி 13ஆம் தேதி எங்கே போய் அமர்கிறார்? ரெண்டாம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அங்கே ஏற்கனவே சனி பகவான் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கார். அப்போ தனம் கிடைக்குமா? நிச்சயமா பொருளாதாரம் இருக்கும், பொருளாதாரம் ஏற்றத்தன்மையை தரும். ஆனால் எட்டாம் அதிபதி போய் அங்கே உட்கார்றாரு, தனஸ்தானத்தில், குடும்பஸ்தானத்தில், வாக்குஸ்தானத்தில், அங்கே ஒரு பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ தனம் கிடைக்கும், தனத்தில் பிரச்சனையை உருவாக்கும். எப்படி? மூன்றாம் நபர்களை நம்பி பணத்தை நீங்கள் கொடுக்காதீங்க. தேவையில்லாத ஷேர் மார்க்கெட் மற்ற மாதிரி இந்த மாதிரியான விஷயத்தில் கொஞ்சம் கவனத்துடன் இருக்கணும். குடும்பத்தில் அந்த எட்டாம் அதிபதி இணைகிறார். அப்போ குடும்பம் கணவன் மனைவியோட கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு போகணும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. சின்ன சின்ன ஈகோ விஷயங்கள் உங்களுக்கு தலையெடுக்கும். ஏன்னா சனியும் சூரியனும் ரெண்டுமே எரிச்சல் படக்கூடிய எதிரெதிர் கிரகங்கள் அல்லவா? அப்போது இந்த மகர ராசி என்பவர்களுக்கு கெடுதலை செய்யக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சூரியன் தான். அவர் குடும்பஸ்தானத்தில் வந்து உட்கார்றார். அப்போது ஏதாவது ஒரு வாக்குவாதங்களை கொடுக்கக்கூடிய தன்மை, தேவையில்லாத இடத்துல வாக்கு கொடுப்பதும், தேவையில்லாத விஷயத்தில் பண விஷயங்களை முன்பின் தெரியாதவருடன் கலந்து ஏதாவது செய்கிறதும் இதெல்லாமே தவிர்க்கணும் அப்படிங்கிறத ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். குடும்பத்தினரோட கொஞ்சம் அன்னோனியத்துடன் செயல்படுத்திக்கணும்.
ரொட்டீனாக நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளை செய்து கொள்ளலாம். சரி, மூன்றாம் இடத்தில் ராகு உட்கார்ந்திருக்கார். ராகு மூன்றில் இருப்பது உங்களுக்கு நன்மையை தரும். அப்போ ராகுங்கிறது யாரு? வெளிநாட்டு தொடர்புகள் மூலமாக நன்மையை தரக்கூடிய அம்சத்தில் இந்த மாதம் இருக்கிறது. நான் வெளிநாட்டுக்கு போகணும், வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும், அதற்கான முயற்சியில் இருக்கிறேன், அந்த முயற்சி நமக்கு அனுகூலத்தை தருமா அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் எடுக்கக்கூடிய வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட, அதர் ஸ்டேட் சம்பந்தப்பட்ட அல்லது வெளிநாட்டில் தான் போய் வேலை பார்க்கணும் அப்படிங்கிற உறுதியோட மனத்தில் இருந்தவர்கள் அத்தனை பேருடைய செயல்பாடுகளும் இந்த மாதம் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். நான்காம் இடத்தில் குரு உட்கார்ந்திருக்கார். தாயினுடைய உடல்நலத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய ஒரு மாதம். தாயினுடைய அரவணைப்பு இதுவரைக்கும் எனக்கு கிடைக்கலன்னா இப்ப தாயினுடைய அரவணைப்பு உங்களுக்கு இருக்கும். தாயை விட்டு பிரிந்தவர்கள் எல்லாம் ஒன்று சேர்வதற்கான அமைப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. ஒரு வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருப்பவர்கள் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும். அப்போ வண்டி வாகனம் வாங்கணும், இல்லை ஒரு வீடு வாங்கணும், ஒரு இடத்தை வாங்கணுங்கிறவங்க டாக்குமெண்ட் பர்ஃபெக்டாக இருக்கா அப்படிங்கிறத அலசி ஆராய்ந்து பார்த்து வாங்குவது தான் சிறப்பு. இல்லைன்னா ஏதாவது ஒரு கெடுபலன்கள், ஏதாவது ஒரு தொந்தரவு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சரி, அந்த குருவினுடைய பார்வை 12ஆம் இடத்தின் மீது பதிகிறது. அதாவது நான்காம் இடத்தில் இருந்து கொண்டு எட்டாம் இடம் 12ஆம் இடம். அப்போ உங்களுக்கு சிறப்பு அப்படின்னா வெளிநாட்டு வாழ்க்கை அல்லது அதர் ஸ்டேட்டுக்கு போகக்கூடிய தன்மை. ஒரு வேலை அப்ளை பண்ணி காத்து கொண்டிருக்கிறேன், எனக்கு இங்கேயே கிடைக்குமா அப்படின்னா நான் வெளிநாட்டில் அப்ளை பண்ணுறேன் கிடைக்குமானா நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். அது கிடைப்பதற்காக 100% வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. ஒரு இடமாற்றம், எங்கே நான் இது வடக்கு நோக்கி பயணம், அதாவது நான் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு அது கேரளாவாக இருக்கலாம் அல்லது கர்நாடகாவாக இருக்கலாம் அல்லது டெல்லி சைடு, இந்த மாதிரி மத்திய பணி சார்ந்த விஷயத்தில் அதற்கான எக்ஸாம் எழுதிட்டு காத்து கொண்டிருப்பவர்களுக்கு அனுகூல வாய்ப்பை தரக்கூடிய அம்சங்கள். அதாவது சொந்த ஊரை விட்டு, சொந்த மாநிலத்தை விட்டு அல்லது சொந்த டிஸ்ட்ரிக்டை விட்டு அதர் டிஸ்ட்ரிக்ட், அதர் ஸ்டேட், வெளிநாடு, இந்த மாதிரியான விஷயத்துக்கு அனுகூலம் உள்ள ஒரு அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். குழந்தைகளினுடைய நலன்கள் திருப்திகரமாக இருக்குமா அப்படின்னா நிச்சயமா குழந்தைகளினுடைய நலன்கள் திருப்திகரமாக இருக்கும். ஏன்னா ஐந்தாம் அதிபதி யாரு? சுக்கிரன். அந்த சுக்கிரன் எங்கே அமர்ந்திருக்கார்?
12ஆம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். யாரோட சேர்ந்திருக்கார்? செவ்வாய். 10, 11ஆம் அதிபதிகளுடன் இணைந்து குருவினுடைய பார்வை, குழந்தை காரகனான அந்த குருவினுடைய பார்வை பெற்றிருக்கிறது. அப்போ குழந்தை காரகனுடைய பார்வை குழந்தை ஸ்தானாதிபதியின் மீது பதிகின்ற காரணத்தால குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். குழந்தைகளுடைய படிப்பு நல்லா இருக்கும். குழந்தைகள் வெளிநாட்டுக்கு படிக்கலாம் அல்லது வெளியில போய் படிக்கணும், ஹாஸ்டல் தங்கி படிக்கிறது, இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தக்கூடிய அம்சங்கள். கடன் சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகாமல் பார்த்து கொள்வது உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும். திருமணம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சம் தடைகளை ஏற்படுத்தும். அது நிதர்சனமான உண்மைதான். அப்போ நல்ல வரன் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா செக் பண்ணி தான் பார்க்கணுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். 8ஆம் அதிபதி 8ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்துக்குள்ளேயும் இந்த மாதம் போகக்கூடாது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக இருந்துக்குங்க. நெகட்டிவ் அப்படின்னா போகக்கூடாது. உங்கள் உள் மனசு ஆழமாக உங்களுக்கு சொல்லிடும். கேது பகவான் புதனுடைய வீட்டில் தான் இருக்கார். அப்போ புதன் வீட்டில் இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு நல்லதைத்தான் செய்வார். அப்போ ஒரு நல்ல ஞானோதயம் உங்களுக்கு பிறக்க போகிறது. அப்போ உங்களுடைய உள்ளுணர்வு சக்தி மேம்படும். அப்போ உங்களுடைய உள் மனதில் இதை செய்தால் நன்று, இது செய்தால் தீமை என்பது ஆழமாக பதிவிடப்படும். அப்போ உள் மனசு என்ன செய்கிறதோ அதை செய்தால் உங்களுக்கு நல்லதை நடக்கக்கூடிய அமைப்பு. 10ஆம் இடத்தை குரு பகவானுடைய பார்வை பெற்றிருக்கிறது. அப்போ ஒரு மாற்றம் என்பது உண்டு. வேலையை விட்டு விட்டவர்கள், வேலை சரியான வேலையில் இல்லை அப்படின்னு இருந்தவர்கள் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் உங்களுக்கு நினைத்தவாறு ஒரு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய தன்மை. ஆனால் வேலையை மட்டும் அவசரப்பட்டு ஆக்ரோசப்பட்டு விட்டுவிடக்கூடாது. ஏன்னா சூரியனும் செவ்வாயும் அதாவது சூரியன் வந்து 2ஆம் இடத்துல போய் அமர்ந்து 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால அந்த கோபங்கள் ஆக்ரோசங்கள் அதிகமாக வரும். அப்போ கோபம் ஆக்ரோசத்தை பட்டு அவசரப்பட்டு வேலையை மட்டும் இந்த மாதம் விட்டு விடாதீங்க. அப்போ கொஞ்சம் அனுசரித்து செல்வது தான் சிறப்பு. மேலதிகாரிகள் என்ன சொல்கிறார்களோ அதை கேட்டு நடந்து விட்டால் இந்த மாதம் உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்த போவதில்லை. 11ஆம் இடமான லாபஸ்தானத்தையும் அந்த சனி பகவான் பார்க்கிறார். அப்போ நிச்சயமா நல்ல உழைப்பை போட வேண்டும். உழைப்புக்கேற்ற ஊதியம் என்பது நிச்சயமாக உங்களுக்கு உண்டு. 12ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால நீங்கள் இஷ்ட தெய்வத்தை சென்று வழிபடுவது, ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுவது நிச்சயமாக உங்களுக்கு நல்லதை ஏற்படுத்தி கொடுக்கும். என சனி பகவான் குருவை பார்க்கறதுனால ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் நாட்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதான் அமைப்பு. கேது பகவான் 9ஆம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால இந்த ரிசர்ச் சார்ந்த துறையில் இருக்கின்றவர்கள் ஒரு புதிய கண்டுபிடிப்பு, அதுக்கு ஒரு சொல்யூஷனை கொடுக்கக்கூடிய அம்சமாக உங்களுக்கு இந்த மாதம் தென்படுகிறது. அதே சமயத்தில் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த ரெண்டாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பலத்தோடு இருக்கின்ற காரணத்தாலும் சூரியனோட சனி சேர்ந்து இருக்கின்ற காரணத்தால சிவன் கோயிலுக்கு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை என்று சிவன் கோயிலுக்கு சென்று அந்த சிவனை வழிபடும் போது நிச்சயமாக உங்கள் தொழிலிருந்து வந்த பிரச்சனைகள், மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் தீருங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான இந்த மாதத்துக்குரிய இந்த ராசி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய பல கோடி மக்களுக்குண்டான ஒரு பொதுவான பலன்கள். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்களுடைய சொந்த ஜாதகம், சுய ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எத்தனை டிகிரியில் உட்கார்ந்திருக்கார், இப்போ தசா புத்தி அந்தரம் சூட்சமம் இதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த 2024 சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை என்னுடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நான் சொந்த தொழிலை செய்யலாம், என்ன படிப்பு படிக்கக்கூடிய கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு, எப்போதான் எனக்கு திருமணம் ஆகும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நான் வீடு கட்ட முடியும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் பார்க்கணும், எடுத்துக்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் இன்னொரு பதிவில் ஒரு நல்ல விஷயத்தோட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.